கல்யாண சுந்தரம் அல்லது வேலியே பயிரை மேய்ந்த விந்தை. எழுதியவர் வடுவூர் கே. துரைசாமி ஐயங்கார். அத்தியாயம் 1. ஓட்டை பானையும் ஒரு கை புனையும். பகுதி 1. தமிழ்நாட்டில் உள்ள பட்டணங்களில் பழமையானதும் பெருமை பெற்றிருந்ததும் எதுவென்றால் சுயமரணபுரம் என்ற பெயரையே பெரும்பாலோர் குறிப்பர். அது ஜில்லா கலெக்டர், ஜில்லா ஜட்ஜ் முதலிய ஏராளமான தற்கால உத்தியோகஸ்தர்களின் தலைமை இருப்பிடம். அந்த பட்டணத்திற்கு இருதயம் போன்ற ஜீவாதாரமான பகுதியை சுற்றிலும் சமசதுரமான 4 ராஜவீதிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வீதியும் சுமார் 3/4 மைல் நீளம் இருக்கலாமாயினும் அது இரண்டு பக்கங்களிலும் பெரும்பாலும் 2-3 உப்பரிகைகளை கொண்ட அழுத்தமான உயர்ந்த மாளிகைகளே அடர பெற்றதாய் நிரம்பவும் கம்பீரமான தோற்றமுடையதாய் இருக்கிறது. அந்த சுயமரணபுரத்தில் உள்ள வக்கீல்களில் பெரிய வாயாடி வம்பர் என்றால் நாராயண ஐயர் என்று சிறிய குழந்தைகள் கூட சொல்லும். ஆனால் அவர் அவ்வாறு வாயாடியாயிருந்ததிலிருந்து கச்சேரிகளில் வழக்குகளை நடத்துவதில் அவர் அபார சாமர்த்தியம் வாய்ந்தவர் என்றோ, அவர் மற்ற எல்லோரையும் விட அதிக பிரபலம் அடைந்தவர் என்றோ, அவர் ஏராளமாக பொருளை திரட்டிவிட்ட தணிகர் என்றோ எவரும் எண்ணுதல் தவறு. அவர் மிக அபூர்வமான சுபாவம் வாய்ந்தவர். கச்சேரிக்கு வெளியில் தமது வீட்டிலும் வேறு எந்த இடத்திலும் இருந்தபோது அவர் ஓயாமல் சளசளவென்று ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி சம்பந்தா சம்பந்தமில்லாமல் பேசி மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடி போட்டு எவரையேனும் புரளி பண்ணி கொண்டே இருப்பார். கூத்தில் கட்டியக்காரன் சொல்லை கேட்டு எல்லோரும் மகிழ்ச்சி கொண்டு சிரிப்பது போல அவருடைய அகம்பாவித யூகங்களையும் விபரீத புரளிகளையும் கேட்டு எல்லோரும் ஆனந்தமாக நகைப்பர். அதிலிருந்து அவர் கச்சேரிக்குள்ளும் அப்படியே மூச்சு விடாமல் பேசி நீதிபதியை தமது வசப்படுத்தி விடுவார் என்று எவரேனும் சம்சயித்து கச்சேரிக்கு போய் பார்த்தால் அவர் இருக்கும் இடத்தை சர்ச் லைட் போட்டு தேடி பார்த்தே கண்டுபிடிக்க வேண்டியதாகும். அவரை நம்பி எவரும் தமது வழக்கை அவரிடம் ஒப்படைப்பதுமில்லை. தப்பி தவறி மாசிக்கொன்று மகாமகத்திற்கொன்றாய் அவர் ஏதேனும் ஒரு விண்ணப்பம் போட்டு பேச வாயை திறந்தால் நீதிபதியும் எதிர்க்கட்சி வக்கீலும் உடனுக்குடன் வழிமறித்து வழக்கிற்கு சம்பந்தமில்லாமல் அவர் பேசுகிறார் என்று கூறி அவர் வாயை திறக்க விடாதபடி செய்து விடுவர். அவர் கொடுத்த மனு அவர் பேசியதற்கு முன்னரே தள்ளப்பட்டு போயிருக்கும். ஆகவே வக்கீல் உத்தியோகத்தில் அவருக்கு வருமானம் பெரும்பாலும் பூஜ்ஜியம் என்றே நாம் சொல்ல வேண்டுமானாலும் அவருக்கு பூர்வீகமாயிருந்து வந்த நிலங்களிலிருந்து அவருடைய குடும்பத்திற்கு தேவையான சாப்பாட்டு தானிய தவசங்கள் வந்து கொண்டிருந்தன.
அவர் மனைவியை இழந்த விதுரர். அவருக்கு தம்பி ஒருவர் இருந்தார். பின்னவர் ஒரு ஜவுளி கடையில் குமாஸ்தா வேலை பார்த்து மாதம் 30 ரூபாய் சம்பாதித்து வந்தவராதலால் அதுவே வக்கீலின் வீட்டு இதர செலவுகளுக்கு உபயோகப்பட்டது. இளையவர் விவாகமாகாத யவ்வன பருவத்தினர். இருவருக்கும் சமையல் செய்து போடவும் இதர குற்றேவல்களை செய்யவும் ஒரு வேலைக்காரன் எப்போதும் வீட்டோடு இருந்தான். இவ்வாறு பூர்வீக நிலத்தின் மூலமும் தம்பியின் மூலமும் தவறாமல் வந்து கொண்டிருந்த மொத்த வருமானம் அவருடைய தேவைகளுக்கு போதுமானதாக இருந்தமையால் அது அவருடைய மனத்தில் ஒருவித அசட்டு துணிவையும் துடுக்கான இயல்பையும் உண்டாக்கிவிட்டதாகையால் அவர் மற்ற வக்கீல்களை காக்காய் பிடித்து கரடக தமனக நடலம் நடித்து நற்பெயரும் பொருளும் சம்பாதித்ததற்கு மாறாக ஐயர் போக்கிரி, நம்பிக்கைக்கு அருகமற்றவர் என்பன போன்ற அரிய கீர்த்தியை மிக சுலபத்தில் தேடிக்கொண்டார். அவர் ஜில்லா ஜட்ஜ் முதலிய எவரையும் லட்சியம் செய்யாமல் தாறுமாறாக புரளிகளையெல்லாம் ஜோடித்து பகிரங்கமாய் வெளியிடுவாராதலால் மற்ற வக்கீல்கள் அதையே ஒரு ஆதாரமாய் உபயோகித்து அதை நியாயாதிபதிகளிடம் தந்திரமாக தெரிவித்து கோள் மூட்டி கலக நெருப்பை பற்ற வைத்தபடி இருந்தனராதலால் எல்லோருடைய மனதிலும் நாராயண ஐயர் மீது பெரும் அருவருப்பும் கெட்ட அபிப்பிராயமும் கோபமும் பெருகிக் கொண்டே வந்திருந்தன. ஆதலால் அவர் எப்போதாவது உண்மையிலேயே ஒழுங்கான வழக்கை கொண்டு போனால் கூட நீதிபதிகளிடமிருந்து பொறுமையான பரிசீலனையும் ஒழுங்கான நீதியும் அவருக்கு கிடைப்பதில்லை. ஆயினும் ஐயர் அதே நிலைமையில் இருந்து இருந்து பழகி போய்விட்டவராதலால் அவர் எதை பற்றியும் எவரை பற்றியும் லட்சியமே செய்யாமல் எப்போதும் குதூகலமாகவே இருக்க பழகி கொண்டிருந்தார். அவருக்கு சுமார் 40 வயது இருக்கலாம். அவர் நடுத்தரமான உயரமும் இரட்டை நாடியான பருமனும் மாநிறமான தோற்றமும் உடையவர். அவர் எப்போதும் விலை உயர்வான ஆடைகளையே பகட்டாய் அணிந்தவராதலால் அவரை காண்போர் அவரிடம் பெரிதும் மதிப்பு வைத்து அவர் பெரிய மனிதர் என்ற அபிப்பிராயத்தை கொள்வர். அவருடைய கைவிரல்களில் எப்போதும் 2-3 மோதிரங்கள் மின்னிக் கொண்டே இருந்தன. இடது கையின் மணிக்கட்டில் தங்க சங்கிலியால் பிணைக்கப்பட்ட ஒரு சிறிய கடிகாரம் காணப்பட்டது. அவர் எங்கே ஆகிலும் வெளியில் சென்றால் மினுமினுப்பாய் குண்டாய் வெள்ளிப்பூண் கட்டப்பெற்றிருந்த ஒரு சோட்டா தடியை ஊன்றிக்கொண்டு நிமிர்ந்து கம்பீரமாக செல்வாராதலால் அது பெரிய அதிகார தோற்றமாயும் தாம் எவருக்கும் அஞ்சுகிறவரும் எவரையும் லட்சியம் செய்கிறவரும் அன்று என்னும் அபிப்பிராயத்தை உண்டாக்கக்கூடிய தோற்றமாயிருக்கும். அவருடைய வீட்டில் முன்புறத்தில் இருந்த ஒரு பெரிய அறையில் அவர் எப்போதும் ஒரு சாய்மான நாற்காலியில் படுத்து தமது கையில் உள்ள ஏதேனும் ஒரு பத்திரிகையை அல்லது புஸ்தகத்தை படிப்பதும் இடையிடையில் எவருடைய வருகையையோ எதிர்பார்ப்பவர் போல ஜன்னல் வழியாய் ஆவலோடு தமது பார்வையை வீதி பக்கம் செலுத்துவதுமாகவே இருந்து பொழுதை போக்குவார்.
தப்பி தவறி புதிய கட்சிக்காரர் எவர்களேனும் தமது வீட்டிற்கு வரமாட்டார்களா என்று அவர் எதிர்பார்த்தபடியே இருப்பார். கட்சிக்காரர் எவரும் வரமாட்டார்களானாலும் வேறு பல திறப்பட்ட மனிதர் எவரேனும் அடிக்கடி வந்து போனபடியே இருப்பர். சுயமரணபுரத்தில் ஊர்வம்பு வளர்த்து பேசுவதில் வக்கீல் நாராயண ஐயரை விட ஒரு படி மீறியவர் இன்னொருவர் இருந்தார். அவர் அந்த வீட்டில் தபால்கள் பட்டுவாடா செய்த தபால்காரரான மஸ்தான் சாஹிபு. வக்கீலுக்கு தபால் கடிதங்கள் மிக அரிதாகவே வருவது வழக்கம். ஆனால் எப்போதாவது சிலர் தமக்கு பணம் முதலியவை கொடுக்க வேண்டியவர்களுக்கு நாயுடுவின் மூலம் நோட்டீஸ் அனுப்புவார்கள். ஒவ்வொரு நோட்டீஸுக்கும் மற்ற வக்கீல்கள் 2 ரூபாய் முதல் 5 ரூபாய் வரையில் பெற்றுக்கொண்டால் ஐயர் நோட்டீஸ் ஒன்றுக்கு அரை ரூபாய் பெற்றுக்கொள்வார். அந்த ஆதாயத்தை கருதி சிலர் அந்த விஷயத்தில் ஐயரின் உதவியை நாடினர். அவ்வாறு நோட்டீஸ் அனுப்பினால் எதிராளி அதை பெற்றுக்கொண்டதாக கையெழுத்து செய்ய பெற்ற ரசீது திரும்பி வக்கீலுக்கு வரும். சில சந்தர்ப்பங்களில் நோட்டீஸுக்கு மறுமொழியும் ரிஜிஸ்டர் கடிதம் மூலம் அவருக்கு வரும். இவ்வாறு வருபவை சில தினங்களுக்கொன்றாகவே வருமானாலும் தபால்கார மஸ்தான் சாஹிபு தினம் அவசியம் அவரிடம் வராமல் போக மாட்டார். இங்கிலீஷில் மேல் விலாசம் உள்ள கடிதம் ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கொண்டு புன்னகை செய்தபடி, சலாம் சார், என்ன போங்கோ, இங்கிலீஷ் தெரியாத முட்டாள்கள்லாம் இங்கிலீஷில் மேல் விலாசம் எழுதி போடுறாங்கோ, அதை படிக்கிறதுக்குள்ளார நம்ம தாவு தீந்து போகுதுங்கோ, இதை பாருங்கோ, இதில் எதுனாச்சும் தலகால் புரியுதா என்று கூறி அதை அவரிடம் காட்டுவார். வக்கீலுக்கு அந்த தபால்காரரிடம் நிரம்பவும் விசுவாசம் உண்டாதலால் அவர் எவ்வளவுதான் அக்காரணமாய் வந்தாலும் பேசினாலும் வம்பு வளர்த்தாலும் வக்கீலுக்கு அவரிடம் கோபம் உண்டாகாது. தாமும் அவருக்கு தக்கபடியே சிரித்து புரளி செய்தபடி அவருடன் பேசுவார். தபால்காரர் உடனே ராஜ்யம் முதலிய ஊர் வர்த்தமானங்களை பற்றி பேச ஆரம்பித்து விடுவார். என்னங்கோ சார், ஒரு சங்கதி பேசிக்கிறாங்களே, அது நெசமா இருக்குமா என்று பரம ரகசியமாக சாஹிப் கூறுவார். என்ன சங்கதி என்று கேட்பார் வக்கீல். அன்னி பெசன்ட் தொரசாணி அம்மாள் மூளைக்குள்ளார என்னத்தான் இருக்குதுன்னு பார்க்கணும்னு ஒரு ஜெர்மனிக்காரன் மண்டையை ஓட்டுல நோவில்லாம ஆப்ரேஷன் பண்ணி எலும்பையெல்லாம் பிரிச்சு புட்டு மூளையை போட்டோ எடுத்து திரும்பவும் மண்டையை ஓட்ட வச்சு சரிப்படுத்தி அவருக்கு கொஞ்சம் கூட தொந்தரவு இல்லாம அந்த மாதிரி செய்யறதுக்கு லட்சம் ரூபா கொடுக்கறேன்றானாம். அந்த அம்மா ஒப்புக்க மாட்டேங்கிறாங்களாம். இது நெசமா இருக்குமா சார் என்பார் சாஹிபு. அதை கேட்டு வக்கீல், இதெல்லாம் அவுட்டா சாஹிபு, இந்த அம்மாளை சேர்ந்தவன் எவனாவது இப்படியெல்லாம் புருடை விட்டிருப்பான் என்பார். இவ்வாறு அவர்கள் இருவரும் சுமார் 2 மணி காலம் பேசுவார்கள். சாஹிபுக்கு பேச்சு அகப்பட்டால் அவர் பொழுது போவதையே கவனிக்க மாட்டார். அதற்காக தமக்கு போஸ்ட் மாஸ்டர் அபராதம் போடுவதாயிருந்தால் கூட அதையும் பொருட்படுத்த மாட்டார். அதிலும் தமக்கு சரி மட்டத்திலிருந்து சம்பாஷிக்கக்கூடிய வக்கீல் நாராயண ஐயருடன் பேசுவதென்றால் அதனால் தம் உத்தியோகமே போய்விடுவதானால் கூட அது போனா போகுது பிசாத்து என்று துணிந்து சொல்லக்கூடியவர் மஸ்தான் சாஹிபு என்னும் சம்பாஷணை ரசிகர். அவ்வாறு சுவாரஸ்யமாக வக்கீலிடம் சம்பாஷித்துக் கொண்டிருக்கும் சாஹிபு அவருக்கு வந்திருக்கும் நோட்டீஸ் முதலியவைகளை கொடுக்க மறந்து அவ்விடத்தை விட்டு பல வீதிகளுக்கப்பால் போய் திடீரென்று நினைத்து கொண்டு மறுபடி ஓடி வந்து அவைகளை கொடுத்துவிட்டு போவதும் சர்வ சாதாரணமாய் நடந்து வந்த காரியம். அந்த ஊரில் முக்கியமான ஒரு சம்பவம் நிகழ்ந்த காலத்தில் அவர் அதே போல செய்து வக்கீலுடன் வெகுநேரம் சம்பாஷித்திருந்துவிட்டு சுமார் 1 மைல் தூரத்திற்கு அப்பால் இருந்த போஸ்ட் ஆபீஸுக்கு போன சமயத்தில் வக்கீலுக்கு ஒரு கடிதம் வந்திருந்ததை கொடுக்காமல் வந்துவிட்டதை அறிந்து உடனே ஓட்டமும் நடையுமாக திரும்பி வந்து கடிதத்தை கொடுத்துவிட்டு சென்றார். அன்றைய தினம் அவர்கள் இருவருடைய மனத்தையும் கவனத்தையும் அவ்வளவு சுவாரஸ்யமாக கவர்ந்த விஷயம் உண்மையிலேயே எவரையும் திடுக்கிட செய்யத்தக்கதே. அன்றைய தினம் காலையில் தபால் ஆபீஸை விட்டு புறப்பட்டது முதல் மஸ்தான் சாஹிபு தமக்கு பழக்கமான மனிதர் எவரை சந்தித்தாலும் அவரை அங்கங்கு நிறுத்தி வைத்து சம்பவத்தை பற்றி பேசி மண்டகப்படி நடத்தி கொண்டே வந்தாராதலால் அவர் வக்கீல் வீட்டை அடைந்த போதே வழக்கத்தை விட 2 மணி காலம் கழிந்து போய்விட்டது. அவருடைய வருகையை நிரம்பவும் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த வக்கீல், என்ன சாஹிபு இன்னைக்கு இவ்வளவு லேட் என்றார். நம்ம ஊர்ல சாஸ்திரியார் ஒருத்தர் அன்னி பெசன்ட் சங்கம் ஏற்படுத்தியிருக்கிறாரே, அதுல முந்தா நாள் ராவுல நடந்த சங்கதி உங்களுக்கு தெரியுமா என்றார் சாஹிபு. வக்கீல் வியப்போடு, என்ன நடந்தது? ஏதாவது கொலைகிலை நடந்து போச்சா? அல்லது சாஸ்திரியாருக்கே ஏதாவது அபாயம் வந்துட்டதா? இல்லைங்க இல்லைங்க, குரு பீடத்துக்கே அபாயம் வந்துடுச்சுங்கோ. போன வாரத்துல அன்னி பெசன்ட் அம்மாளோட சிலை பண்ணி வச்சாங்களா, அதை ஆரோ கொண்டு போயிட்டானுங்கோ. அந்த சங்கதி உங்களுக்கு தெரியாதா? நேத்து பகல்ல இருந்து ஊரெல்லாம் அதே பேச்சாத்தான் பேசுறாங்கோ. நம்மளுக்கு நேரமாச்சுன்னு வந்தா கூட கைய புடிச்சு நிக்க வச்சு அதே பேச்சா பேசுறாங்கோ. அதனால தான் நாம வர்றதுக்கு இம்புட்டு தாமசங்கோ என்றார் சாஹிபு. என்ன என்ன திருட்டு போனது அன்னி பெசன்ட்டின் சிலையா சேலையா என்று கேட்டார் வக்கீல். சாஹிபு சிரித்து கொண்டு, அன்னி பெசன்ட் அம்மாளுக்கு சேலை ஏதுங்கோ சார், அவங்க ஆம்பளை மாதிரி ஜோரா ஜரிகை அங்கவஸ்திரம் போட்டுக்கிறதாச்சே. ஆமா சாஹிபு, அதை நான் சுத்தமா மறந்துட்டேன். அப்படியானா அந்த அம்மாளோட சிலையா போயிட்டுது? சாஸ்திரியார் 1000 ரூபா கொடுத்து வாங்கி வச்சு இன்னும் ஒரு மாதம் கூட ஆகவில்லையே, அது என்ன சலவைக்கல் சிலையா என்று கேட்டார் வக்கீல்.
இல்லைங்கோ சார், அதை ஒரு மாதிரி மெழுகுனால செஞ்சிருந்தாங்களாம். நிஜமா அந்த அம்மா என்னம்மா இருந்தாங்களோ, எம்புட்டு ஒசரம் பருமன் இருந்தாங்களோ, என்ன நேரத்தில் உடம்பு உடுப்பு எல்லாம் இருந்துச்சோ அப்படியே அவங்க நிற்கிறாப்புலேயே இருந்ததுங்கோ சார். அதுக்குள்ள எத்தினி விசை வச்சிருந்தது தெரியுமா? அவங்க ஆயுசு காலத்தில் பல இடங்கள்ல பிரசங்கம் பண்ணதெல்லாம் கிராமபோனில் பிடிச்சி அதுக்குள்ள வச்சிருந்தாங்கோ. ஒரு விசைய முடுக்கி விட்டா அந்த அம்மா உசுரோட நின்று உடம்ப இப்படி அப்படின்னு திருப்பி கை கால்களையெல்லாம் ஆட்டி பேசுறாப்புலேயே அது செய்யும். கண்ணு எமையெல்லாம் திறந்து திறந்து மூடும். வாயிலிருந்து பிரசங்கம் வரும். அப்ப வாயும் திறந்து திறந்து மூடும். அது சிலைன்னு தெரிஞ்சுக்காதவங்க புச்சா பார்த்தா நிஜமா அந்த அம்மா தான் நின்று பேசுறாங்கன்னு எண்ணிக்குவாங்க. அந்த சிலை 1000 ரூபாய்க்கு மலிவுதானுங்க. இந்த உலகத்திலேயே அந்த மாதிரி யாரும் பண்ணதே இல்லைங்களாம் சார் என்றார் சாயிபு. அப்படித்தான் சொல்லிண்டாங்க. அதை இந்த ஊரு மராட்டிய சித்திரக்காரரு ஒருத்தர் தான் செஞ்சாராம் என்றார் வக்கீல். ஆமாங்கோ, ஆனாலும் இந்த ஊரு மராட்டியர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு கண் கண்டதை கை செஞ்சிடுதுங்க சார். ரொம்ப புத்திசாலிங்கோ என்றார் சாயிபு. அப்படி இல்லாமையா அவங்க ராஜாவா உலகத்தை கட்டி ஆண்டாங்கோ என்றார் வக்கீல். இந்த சில வேலை ஒன்னே அவங்க சாமர்த்தியத்தை காட்டுதுங்களே. இதை ஆறு லவட்டிக்குன்னு போயிருப்பாங்கோ. கொண்டு போனவங்கோ தகிரியமா அதை வெளியே வைக்க முடியுமா? அதை வச்சுக்கின்னு என்ன செய்யறதுங்கோ? அதெல்லாம் நம்பிளுக்கு விளங்கலிங்கோ. மெழுகா உருக்கினா இன்னைக்கெல்லாம் 10 ரூபா மெழுகு தேருங்களா? அந்த கிராமபோன் பிளேட்டை வெளியே காட்ட முடியுமா என்றார் சாயிபு. அப்படியெல்லாம் இருக்காது சாயிபு. அதை கொண்டு போய் பிரிச்சு பார்த்து அதை எப்படி செஞ்சிருக்காங்கன்னு கத்துண்டு தாங்களும் அதே மாதிரி சிலை பண்ணி வித்தா 1000 10,000 அடிச்சிடலாம். எவனாச்சும் தொழிலாளிதான் அதை கொண்டு போயிருக்கணும். நம்ம ஊர்ல தான் ஒவ்வொரு போலீஸ்காரனும் ஒவ்வொரு புலி. அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல என்றார் வக்கீல். என்னாங்க சார், நம்ம போலீஸ் அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட் சுந்தரம் இருக்கிறாங்களே, அவங்கோ தந்திரத்துல நரிங்கோ, ஒரு சனத்துல ஆளை கண்டுபிடிச்சிடுவாருங்கோ என்றார் சாயிபு. எல்லாரும் உப்பில்லாம கலக்கஞ்சி குடிக்கிறவங்க தான், ஆளு வசமா ஆப்டா கப்புன்னு பிடிச்சிடுவாங்க என்றார் வக்கீல். அப்போது மற்ற தெருக்களில் இருக்கும் வர்த்தகர் பலர் அவ்வளவு அகாலமாகியும் தபால்காரர் வராததைக் கண்டு தங்கள் ஆட்களை அனுப்ப அவர்கள் தபால்காரரை தேடிக்கொண்டே வந்து அவர் வக்கீலுடன் சம்பாஷித்துக் கொண்டு இருக்க கண்டு அவரை அழைக்கவே சாயபு கடிகாரத்தை பார்த்தார். தாம் நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டதை அப்போதே உணர்ந்து ஓட்டமாக வெளியில் ஓடி வந்து இதற்கு மேல் கடிதங்களை மற்ற இடங்களில் பட்டுவாடா செய்து கொண்டே ஆபீஸ் போய் சேர்ந்தார். அப்போதே தாம் வக்கீலின் கடிதங்களை கொடுக்க மறந்து வந்துவிட்டதாக கண்டு நாம் மேலே குறிப்பிட்டபடி ஓட்டமும் நடையுமாக திரும்பி வந்து வக்கீலின் வீட்டை அடைந்து ஒரு கடிதத்தையும் ஒரு ரசீதையும் கொடுத்து அவருக்கு சமாதானம் சொல்லிவிட்டு போய் சேர்ந்தார். வக்கீல் நாராயண ஐயர் ரசீதை அலட்சியமாக போட்டுவிட்டு கடிதத்தை எடுத்து அதன் உரையை கிழித்து கடிதத்தை வெளியே இழுத்து பிரித்து படிக்க ஆரம்பித்தார். அது அடியில் வருமாறு எழுதப்பட்டிருந்தது. ஸ்ரீ நாராயண ஐயர், BA BL, வக்கீல், தெற்கு ராஜவீதி, சுயமரணபுரம். ஐயா, மிக அவசரமும் அவசியமுமான ஒரு விஷயம் சம்பந்தமாக நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். நீங்கள் தக்க கனவானாதலால் உங்களுக்கு சட்டப்படி சம்மன் அனுப்ப நாங்கள் விரும்பவில்லை. நாளைய தினம் 26ஆம் தேதி பகல் 2 மணிக்கு நீங்கள் தவறாமல் நமது காரியாலயத்திற்கு வந்து சந்திக்க கோருகிறேன். சுந்தரம், போலீஸ் அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட் என்று எழுதப்பட்டிருந்த கடிதத்தை படித்து வக்கீலின் திருஷ்டி எதிரில் இருந்த தேதி பெட்டியில் சென்றது. அன்றைய தினம் தேதி 26 என்பது தெரிந்தது. அப்போது மணி 12 ஆகும் சமயம். தான் இன்னும் 2 மணி காலத்தில் போலீஸ் சூப்பரிண்டென்டினுடைய காரியாலயத்தில் போயிருக்க வேண்டுமென்று அவர் உணர்ந்தார். அந்த காரியாலயம் ஊருக்கு வெளியில் இருந்தது. அவருடைய வீட்டிற்கும் அதற்கும் சுமார் 2 மைல் தூரம் இருக்கலாம். தாம் உடனே எழுந்து தமது ஸ்நானம், போஜனம் முதலிய காரியங்களை முடித்து கொள்ள வேண்டுமென்று அவர் கருதியிருந்தாராதலால் அவருடைய சரீரம் தானாகவே இயங்கி ஆக வேண்டிய காரியங்களை செய்து கொண்டே போயிற்று. ஆனால் அவருடைய மனது பெருத்த சஞ்சலத்தில் ஆழ்ந்து பலவிதமான சம்சயங்களையும் யூகங்களையும் செய்து தவித்திருந்தது. அவர் அரை மணியில் தமது காரியங்களையெல்லாம் முடித்துக்கொண்டு தாம் சரியாக 1:15 மணிக்கு புறப்பட்டு குதிரை வண்டியில் போக வேண்டுமென்று தீர்மானித்துக் கொண்டு இடையில் இருந்த 3/4 மணி காலம் தாம் சாய்மான நாற்காலியில் சாய்ந்து இளைப்பாறலாம் என்று நினைத்து அப்படியே உட்கார்ந்து கண்களை மூடி உடம்பின் அங்கங்களை தளரவிட்டார். அப்போது, சார், சார், வக்கீலையா என்று மிக மிருதுவாக எவரோ கதவருகில் நின்று தம்மை அழைத்ததை உணர்ந்த நாராயண ஐயர் கண்களை திறந்து கொண்டு திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து, யார் அது, இப்படி வரலாமே என்றார். உடனே, நான் தான் பக்கத்து வீட்டுக்காரன் என்று மிக வினயமாக மறுமொழி கூறியபடி ஒரு மனிதர் அடுத்த வினாடியில் அங்கே பிரசன்னமானார். அவர் சுமார் 35 வயது நிரம்ப பெற்றவராய் ஒற்றை நாடி பருமனும் உயர்ந்த சரீரமும் மாநிறமும் வாய்ந்தவராய் காணப்பட்டார். அவர் நெற்றியில் வெள்ளி இரண்டனாவட்டத்திற்கு சந்தன பொட்டணிந்திருந்தார். அதுவன்றி இடையில் பஞ்சகச்சம் அணிந்து அதற்கு மேல் சட்டை போட்டு தலைப்பாகை வைத்திருந்தார். ஆனால் அவருடைய தோற்றத்தில் ஒரு வேடிக்கை இருந்தது. அவருடைய சட்டையின் வலது கை தேர் சீலை தொங்குவது போல காலியாக தொங்கி காற்றில் லேசாய் ஆடும்படி இருந்தது.
அவருடைய இடது புஜத்தை விட வலது புஜம் உள்ளடங்கி இருந்தது. இவற்றிலிருந்து அவருக்கு வலது கையே இல்லை என்று எவரும் சுலபத்தில் அனுமானித்துக் கொண்டனர். அவர் சுமார் ஒரு மாத காலமாய் அண்டை வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு அதில் குடியிருந்து வந்தவராதலால் அவர் அடிக்கடி வக்கீலை பார்த்து அவருடன் பேசி பரிச்சயம் செய்து கொண்டிருந்தார். தாம் இராணுவ இலாக்காவில் பெரிய உத்தியோகம் வகித்திருந்தபோது சென்ற யுத்தத்தில் தமது வலது கையை ஒரு குண்டு கொண்டு போய்விட்டதென்று அவர் வக்கீலுக்கு தமது வரலாற்றை தெரிவித்திருந்தார். அவரை கண்டவுடன் வக்கீல், ஓ மிஸ்டர் கல்யாணமா, வாருங்கள், இப்படி நாற்காலியில் உட்கார்ந்து கொள்ளுங்கள் என்று அன்பாக கூறி உபசரிக்க, மிஸ்டர் ஒற்றை கையார் புன்னகை தவழ்ந்த முகத்தோடு நாற்காலியில் அமர்ந்தபடி, நீங்கள் ஏதேனும் காரியத்தை கவனித்துக் கொண்டிருக்கலாம், அதற்கு இடைஞ்சலாக நான் வந்துவிட்டேனோ என்னவோ என்று தேனும் பாகுமாய் உபசார மொழி கூறினார். உடனே வக்கீல் சந்தோஷ முகமலர்ச்சியோடு, நான் எந்த காரியத்தையும் கவனிக்கவில்லை. இன்று கச்சேரியில் கூட வேலை இல்லை. 1 மணிக்கு மேல்தான் நான் ஒரு இடத்திற்கு போக வேண்டும். அதுவரையில் ஒழிவுதான் என்றார். சரி, சந்தோஷம் என்றார் கல்யாணம். 5-6 தினங்களாய் உங்களை நான் பார்க்கவில்லையே. நீங்கள் எங்கேயாவது ஊருக்கு போயிருக்கலாம் என்று எனக்குள் வியாக்கியானம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றார் வக்கீல். கல்யாணம் புன்னகையோடு, நீங்கள் வியாக்கியானம் செய்தால் அது ஒரு நாளும் தவறாகாது. உண்மையில் நான் ஊருக்குத்தான் போயிருந்தேன். ரயில் வண்டியில் ஏறிய பிறகு அடடா, வக்கீல் ஐயாவிடம் சொல்லிக் கொள்ளாமல் வந்துவிட்டோமே என்று நினைவு உண்டாயிற்று. அதனால் என்ன? சரி, உங்களுக்கு போஜனம் ஆகிவிட்டதா? எங்கே இப்படி வந்தீர்கள்? என்னால் ஏதாவது காரியமாக வேண்டுமா, அல்லது சும்மாவே வந்தீர்களா என்று கேட்டார் வக்கீல். போஜனம் ஆகிவிட்டது. உங்களை பார்த்து 5-6 தினங்கள் ஆயிற்று அல்லவா, பார்க்கலாம் என்று வந்தேன். ஊருக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும். உங்களுக்கு சௌகரியப்படும் பட்சத்தில் 2 வரி எழுதி வாங்கி கொண்டு போகவும் எண்ணினேன். உங்களுக்கு 2 விதங்களில் பிரயாசை கொடுக்கிறேன் என்றார் கல்யாணம். வக்கீல் சந்தோஷ மலர்ச்சி காட்டி, எனக்கு இரட்டிப்பு சந்தோஷம் உண்டாக்க வந்தீர்கள் என்று சொல்வதே பொருத்தமானது. உங்களுக்கு கடிதம் எழுத வேண்டுமா? எனக்கு இன்னும் அரை மணி அவகாசம் இருக்கிறது. அதற்குள் முடியக்கூடியதாயிருந்தால் சொல்லுங்கள், எழுதி தருகிறேன். இல்லாவிட்டால் நான் போய் வந்து மாலையில் எழுதி தருகிறேன். 5 நிமிஷம் கூட பிடிக்காது என்றார் கல்யாணம். வக்கீல் காகிதத்தையும் பேனாவையும் எடுத்து ஆயத்தமாக வைத்துக்கொண்டு, அப்படியானால் இப்போதே எழுதி கொடுக்கிறேன் என்றார். அதற்கு கல்யாணம், விஷயம் அதிகமில்லை. எங்கள் ஊரில் ஒரு போவண்ணா பேர் வழி இருக்கிறான். அவன் சும்மாவே இருப்பதில்லை. எப்போதும் என் குடும்ப விஷயங்களில் தலையிட்டு கலகத்தை மூட்டிக்கொண்டே இருக்கிறான்.
எனக்கு வலது கை போகாமல் இருந்த காலத்தில் ஒரு தரம் அவன் அப்படித்தான் ஏதோ போக்கிரித்தனம் பண்ணினான். நான் என்ன செய்தேன் தெரியுமா? என் காலில் இருந்த தடித்த செருப்பை கழற்றி வைத்துக்கொண்டு பட் பட்டென்று 5-6 கொடுத்து விட்டேன். அதற்கு பிறகு கொஞ்ச காலம் அவன் என் ஜோலிக்கே வராமல் இருந்தான். இப்போது நான் உதவியற்றவனாகிவிட்டேன் என்பதைக் கண்டு மறுபடி கிருத்திருமம் செய்ய ஆரம்பித்திருக்கிறான். அவனை கொஞ்சம் விரட்டி ஒரு கடிதம் எழுத வேண்டும். அவ்வளவே, அதிகம் இல்லை. இதோ சொல்கிறேன், எழுதுங்கள். ஐயா, நீ சில வருஷங்களுக்கு முன் என்னிடம் பெற்றுக்கொண்ட விருந்து சாப்பாட்டை இவ்வளவு சீக்கிரத்தில் மறந்துவிட்டது ஆச்சரியமே. பழைய கல்யாணம் இறந்து போய்விட்டான் என்று நீ கனவு கண்டு துணிவு கொண்டு என் குடும்ப விஷயங்களில் அனாவசியமாய் தலையிடுகிறாய். சண்டி புரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள். அதுபோல பொறுமை முதலிய எதற்கும் ஒரு வரம்புண்டு. அதை மீறி அதிகிரமமாக போனால் எப்பேற்பட்டவரானாலும் அவர் தமது வாளை கொடுத்துவிட்டு திரும்ப நேரும் என்பதை நான் உனக்கு எடுத்து காட்டுவது அனாவசியம் என்று நினைக்கிறேன். நான் எங்கேயோ ஒரு ஊரில் இருக்கிறேன் என்றும் நீ செய்யும் விஷயமெல்லாம் எனக்கு எப்படி தெரிய போகிறதென்றும் எண்ணி நீ பல தகாத காரியங்களை செய்திருக்கிறாய். இன்னும் நீ செய்து கொண்டும் இருக்கிறாய். இதை படித்த பிறகாவது நீ அதையெல்லாம் விட்டு உன்னை பற்றி எனக்கு எவ்வித புகாரும் எட்டாதபடி நடந்து கொள். இனி உன்னை பற்றி புகார் வருமானால் அப்போது உனக்கு என்ன விதமான பிராயச்சித்தம் நடக்கும் என்று நான் இப்போது சொல்ல விரும்பவில்லை. உனக்கு இஷ்டமானால் அதை நீ அனுபவத்தில் ருசி பார்க்கலாம். இவ்வளவே போதுமானது. இப்படி கொடுங்கள், நான் இடது கையால் கையெழுத்து செய்து தபாலில் போடுகிறேன் என்றார். அவர் கூறியபடியே கடிதத்தை எழுதிய வக்கீல் அதை அவரிடம் கொடுத்தார். அவர் அதை தமது இடது கரத்தால் பெற்று ஒற்றை கையால் மடிக்க மாட்டாமல் அப்படியே அதை தமது சட்டை பையில் திணித்து கொண்டு இன்னொரு பையில் அரை ரூபாய் எடுத்து வக்கீலிடம் நீட்ட அவர் அபாரமான மகிழ்ச்சி அடைந்தவராய் அதை வாங்கி மேஜை மீது ஒரு பக்கமாக வைத்துவிட்டு கடிகாரத்தை பார்த்தார். தாம் புறப்பட இன்னும் கால் மணி காலம் அவகாசம் இருக்க கண்டு, ஆமாம், பக்கத்து வீடு மிக பெரிய வீடாயிற்றே, அந்த வீட்டை எடுத்துக்கொண்டு நீங்கள் எப்படி ஏகாங்கியாக இருக்கிறீர்கள்? உங்களுக்கு பொழுது போவது கஷ்டமாயிருக்குமே என்றார். எனக்கு வீடு தேவையாயிருந்த சமயத்தில் இது ஒன்றுதான் காலியாயிருந்தது. இதை எடுத்துக்கொண்டேன். நான் எப்போதுமா ஏகாங்கியாயிருப்பேன்? ஏதாவது வியாபாரம் நடத்தலாம் என்று நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அப்போது இவ்வளவு பெரிய இடம் எனக்கு தேவையாக இருக்கும். சரி, உங்களுக்கு நேரமாகிறது. நீங்கள் புறப்பட்டு போவதற்கு ஆயத்தமாக வேண்டும். நான் உத்தரவு பெற்றுக்கொள்கிறேன். மறுபடி வந்து பார்க்கிறேன் என்று கூறியபடி தமது ஆசனத்தை விட்டு எழுந்திருக்க வக்கீல் அவருக்கு அனுமதி கொடுத்தபடி தாமும் எழுந்தார். எழுந்தவர் உள்ளே சென்று தமது உத்தியோக உடையான 4 கை கருப்பு சட்டை முதலியவற்றை அணிந்து சனி பகவான் வேஷத்தில் வெளிப்பட்டு வீதியில் நின்று ஏதேனும் குதிரை வண்டி கிடைக்குமோவென்று தமது பார்வையை அப்புறம் இப்புறம் திருப்பி உற்று நோக்கினார்.
அப்போது எதிர்த்த வீட்டு திண்ணையில் சாய்ந்து அவருடைய வீட்டை ஒரு மனிதன் கவனித்துக் கொண்டிருந்ததை அவர் பார்த்தார். சற்று நேரத்திற்கு முன்னர் அவர் அடுத்த வீட்டு கல்யாணத்தோடு முன்னறையில் சம்பாஷித்திருந்த காலத்திலும் அந்த மனிதன் அங்கே நின்று தமது வீட்டையே கவனித்துக் கொண்டிருந்ததை கண்டவராதலால் அவன் நீட்டித்து நின்று கொண்டிருந்தது அவருடைய மனத்தில் பெரிய சம்சயத்தை உண்டு பண்ணியது. அவன் வாட்ட சாட்டமாய் செக்குலக்கை போலிருந்தது. அவன் ரகசிய போலீஸ் இலாக்காவை சேர்ந்த ஒற்றன் என்னும் எண்ணம் வக்கீலின் மனத்தில் உதிக்க ஆரம்பித்தது. அன்றைய தபாலில் போலீஸ் அதிகாரியிடத்திலிருந்து கடிதம் பெற்றது முதல் அவருடைய மனத்தில் ஏற்பட்டிருந்த கலவரம் இன்னும் பன்மடங்கு அதிகரிக்கலாயிற்று. ரகசிய போலீஸ்காரன் என்ன காரணத்தினால் தம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நிச்சயிக்க மாட்டாமல் வக்கீல் பெரிதும் திகிலும் குழப்பமும் கொண்டு தத்தளிக்கலானார். அவர் வீதியை அடைந்து பார்த்த காலத்தில் அவன் உடனே சரேல் என்று தனது பார்வையை வேறு பக்கத்தில் திருப்பியது அவருடைய சம்சயத்தை உறுதிப்படுத்தியதே அன்றி அவனுக்கும் தமக்கும் சம்பந்தமில்லை என்ற எண்ணத்தை உண்டாக்கவில்லை.
வடுவூர் கே. துரைசாமி ஐயங்காரின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.